சட்டு புட்டுன்னு ஒரு பொட்டுக்கடலை ரெசிபி பார்க்கலாங்களா? ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சின்ன வயசில் சாப்பிடுவோம்ல, பெட்டி கடையிலலாம் இருக்கும்ல, அந்த பொட்டுக்கடலை ரெசிபி தான். ஒரு 3/4 கப்பு அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை, 3/4 கப்பு அதே அளவுக்கு வந்து சர்க்கரை, ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து நெய் ஊற்றி அதை நல்லா வந்து பரப்பி விட்டுக்கணும். அது ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாக பரவுற மாதிரி பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வடச்சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றிக்கிறேன். நம்ம போட்டிருக்க குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை சர்க்கரையோட கலவையை உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் திக்கான பதம் வர மாதிரி இருக்கும். கையில் எடுத்தோம் அப்படின்னா பொது பொதுன்னு விழுகிற மாதிரி இருக்கும். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா நெய், அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை, அந்த பொட்டுக்கடலையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த தட்டத்தில் போட்டு நல்லா பரப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். பரப்பி விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி ஸ்பூனில் வச்சு அப்படியே தடவை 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 நம்மளுக்கு அந்த சேஃப் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். அந்த ஹீட் குறைஞ்சி கொஞ்சம் அது செட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தியில் கோடை போட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த பெட்டிக்கடை பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இந்த ரெசிபி. ரொம்ப சிம்பிள். நம்ம அரைச்சி சும்மா அந்த நெய் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பவுட்ரை போட்டு கிளறிட்டு இந்த மாதிரி பண்ணோம்னாவே போதும். நேற்று பண்ணியிருந்தேன், அதை பார்த்துட்டு பசங்க இன்றைக்கும் பண்ணி கொடுமா, ஸ்கூலுக்கு போகக்குள்ளே செஞ்சு கொடுமா அப்படின்னாங்க. அதுக்காக செஞ்சு கொடுத்து ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பிட்டேன்.